யார் இஃபெக்டிவாக பேசுகிறாங்களோ கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அதுதான் சரின்னு ஆயிடுதா? இப்போ பொய்மை தான் நிறையா இருக்கக்கூடிய இடம், நானுமே மறுக்கல, நிறைய அந்த அந்த மாதிரியான ஒரு தன்மை வருது அப்படின்னா.
இல்லை, அப்படி அது அப்படி சர்டிஃபிகேட் தருகிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. ஒரு ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இது ஏற்படுது. ஓ, இவர் அப்படி பேசுகிறாரா, மூணு பேருமே சொன்ன கருத்து என்ன அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் சமீப சில நான் ஆண்டுகளாக நீதித்துறையினுடைய தலையீடுன்னு சொல்ல மாட்டேன், நீதித்துறையினுடைய தாக்கம் ஒரு ஒரு பிரச்சனையிலையும் எதிரொலிக்குது. அதனுடைய இன்வால்மெண்ட், அது மக்களிடையே ஏற்பட்ட சட்ட விழிப்புணர்வு ஒரு காரணம், இந்த சமுதாயத்தின் மீது நீதிபதிகளுக்கு இருக்கிற நாட்டம் ஒரு காரணம். ரெண்டையுமே நம்ம அதை மதிச்சு தான் ஆகணும். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி Open Court-ல சொல்றார், நாங்களும் மனிதர்கள் தான், நாங்கள் இயந்திரம் அல்ல, சட்ட புத்தகத்தை மட்டுமே பார்த்து அதன்படி தீர்ப்பு சொல்ல நான் இயந்திரம் அல்ல, பொதுவெளியில் நடப்பதை பொதுமக்களின் உணர்வுகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லி அந்த வழக்குக்குள்ள போறார். விவாதத்தை அப்பதான் அனுமதிக்கிறார். அப்போ இது போன்ற விவாதங்கள் மக்களுக்கு மட்டுமல்ல, அங்கே பேச வருகிற அரசியல் கட்சியினர் தங்கள் தலைவர்களுக்காக மட்டும் சொல்லலை, நீதித்துறையின் பக்கமும் சில கருத்துக்களை கடத்துவதற்கு இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து தாமாக முன்வந்து வழக்குகளை எடுத்ததற்கு பல உதாரணங்கள் இருக்கு.
பல நேரங்களில் எனக்கு தெரிஞ்ச உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க, எதிர்வினை வருது.
அது பத்திரிகைகளுக்கு, அச்சு ஊடகங்களுக்கு இருக்கிறதுக்கு அதே விட அல்ல அதை விட அதிகமாக இந்த காட்சி ஊடகங்களுக்கும் அதற்கான ஒரு பங்களிப்பு இருக்குங்கிறத நான் சொல்றேன். சமகால உதாரணம் ஒன்னே ஒன்று சொல்றேன். ஒரு ஆம்புலன்ஸை நான் பேசுகிற கூட்டத்துக்குள்ளெல்லாம் விடுறாருன்னு எடப்பாடிக்கு ஒரு வருத்தம் இருக்கு, அதிமுகவினருக்கு ஒரு வருத்தம் இருக்கு. அதுக்கு நடந்துக்கிற காட்சிகளை பார்த்தா ஒருவேளை நிஜந்தானோன்னு சில பேர் நம்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ நான் என்னை போன்றவர்கள் அது போன்ற விவாதங்களை என்ன சொல்லுவேன்னா, திமுக ஒரு பார்வை பார்க்கட்டும், அதிமுக ஒரு பார்வை பார்க்கட்டும், அந்த ஆம்புலன்ஸை ஓட்டுற டிரைவர் நம்மளுடைய அண்ணன் தம்பியாக இருந்தா, அண்ணன் பையனாக இருந்தா, தம்பி பையனாக இருந்தா அவன் நிலைமையை யோசிச்சு பாரு. இழுத்து வச்சு அடிக்கிறீங்களே, கையை இழுக்கிறீங்களே, அந்த கை உடைஞ்சா அவன் பத்து நாளைக்கு ஆம்புலன்ஸை ஓட்ட முடியுமா? யாருக்காக அந்த ஆம்புலன்ஸை எடுத்துட்டு போறானோ அந்த உயிர் என்ன பாடுபடும் அப்படிங்கிற கருத்துக்களை நம்ம எடுத்து சொன்னோம்னா நீதித்துறை நீதிபதிகள் இதை பார்த்தாங்கன்னா அவர்கள் தான் முதல்ல இதை தாமாக முன் வந்து இந்த வழக்கை எடுக்கணும்னு நான் பேசுவேன். அவர்களாகவும் எடுப்பாங்க. என்னை போன்றவர்கள் பேசினாலும் ஆமா இல்லை நம்ம எடுப்போமே அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். அப்போ ஸ்டாலினோ எடப்பாடியோ சொல்ற விவாதம் அரசியல் ரீதியாக பார்க்கப்படும், நீதிபதிகள் சொல்ற கருத்து சட்டத்தின் பார்வையாக மக்களால் மதிக்கப்படும். இங்க வாங்க, நிஜமாகவே அந்த ஆம்புலன்ஸ்க்கு வேற மாற்றுப்பாதை இல்லையா, இல்லை இருந்தும் அவர் வேண்டுமென்றே இந்த வழியில போனாருன்னு அவர் கேட்கிற கேள்விக்கும் திமுகவினுடைய ஒரு நிர்வாகி கேட்கிற கேள்விக்கு வித்தியாசம் இருக்கு.
ஓகே, ரைட்.
அப்ப மக்களும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. எடப்பாடியே தன் தரப்பை உணர்த்திருக்கிறது தான் இருக்கும். நீதிபதிகள் ஏன் இதுல முன் வரணும்னு நான் சொல்றேன்னா, கோர்ட் அறையிலேயே மயங்கி விழுந்த நீதிபதிகளை பத்தி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். அவ்வளவு அவசர கதி யாருக்கு வேணாலும் ஏற்படும்.
நிறைய சுமோட்டோ வழக்குகள் எடுக்கிறாங்க அவங்க.
எங்க அண்ணன் எடப்பா எடப்பாடி எஸ்பிளனேட்ல பேசிட்டு இருக்கிறார், ஆம்புலன்ஸை விட மாட்டோம். பூக்கடையில் எங்க அண்ணன் தளபதி பேசிட்டு இருக்கார், விட மாட்டோம்னா அந்த நீதிபதியுடைய உயிர் என்ன ஆகும்? அந்த இடத்தில் தங்களை பொருத்தி பார்த்து நீதிபதிகள் இந்த வழக்குகளை கையாள்வதற்கும் இது போன்ற விவாதங்கள் பலன் அளிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே,
ஒட்டு மொத்தமா பார்த்தா மக்களுக்கு செய்திகள் போகணும், மக்களுக்காக சில நல்லது நடக்கணும். என் பார்வை அதுதான்.
இல்லை செய்தி போயிட்டு இருக்கு, அதோடு சேர்ந்து விவாதம் என்பது அந்த செய்தியினுடைய மறைபொருளை சொல்கிறதா இருக்கா அல்லது ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறதா இருக்கா? அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை இப்போ.
இல்லை சார், இது ஒப்பீனியன் கிரியேட்டர்னு ஒரு வரையில கடந்து போறீங்க. ஒப்பீனியனை கிரியேட் பண்ணணும்னு நான் சொல்றேன். மக்களுக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லணும். நான் ஆரம்பத்தில் தொடக்கத்தில் சொன்னேன் இல்லையா, பிரதமர் மேலே எஃப்ஐஆரே போட முடியாதுங்க, சொன்னாதான் சில பேருக்கு புரியும்.
ஓகே.
ஒப்பீனியன் கிரியேட்டராகவே இருக்கட்டுமே, இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அது போன்ற கிரியேட்டர்கள் நிறைய வரணும்.
ஓகே.
மக்களுக்கு தெரியாததை, புரியாததை, இதுவரை அறிந்து கொள்ளாததை தெரிய செய்கிறது தான் இது போன்ற நிகழ்ச்சிகளுடைய ஒரு மூலக்கருவா இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம் ம் ஓகே, ரைட். தன்யாட்ட போயிட்டு வந்து, தன்யா, இப்போ டிஜிட்டல் ஊடகத்தில் போயிட்டீங்க நீங்கள். You are into digital media. Main ஸ்ட்ரீம்லேயும், அதாவது மெயின் ஸ்ட்ரீம்னா நீங்களும் மெயின் ஸ்ட்ரீம் தான், டெலிவிஷனில் இருந்த ஒருத்தர். இப்போ இந்த டிஜிட்டல் வந்த பிறகு டெலிவிஷனோட அல்லது இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவாதங்களுடைய தாக்கம் குறைஞ்சிருக்கா, இல்லை அதனுடைய நீட்சியாக இருக்கா, அல்லது இதனோட டிஜிட்டல் பேஜஸ் இப்போ News18 Tamil Nadu எடுத்துட்டோம்னா எங்களோட டிஜிட்டல் பேஜஸில் இன்னும் அதிகமான ஆடியன்ஸையும் போய் சேர்றோம். பட் ஆனால் அந்த டிஜிட்டல் ஆடியன்ஸுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஏதாவது மாறி இருக்கா, அல்லது அவங்களோட எதிர்பார்ப்பு மாறி இருக்கா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நான் நினைக்கிறேன் எல்லாருமே ஒரு போலரைஸ்டான டிபேட் எதிர்பார்க்கறாங்க. அது டிஜிட்டலா இருந்தாலும் டிவியா இருந்தாலும் சரி.
ஓகே.
ஆஹ் இப்ப டிஜிட்டல்ல நான் நினைக்கிறேன் ஒரு கரெக்டா ஒரு இப்ப அவங்களுக்கு தெரியும் யார் எந்த, இப்ப எல்லாரும் சொல்றாங்க ஒப்பீனியன் இருக்கணும், ஒப்பீனியன் சொல்லணும் டிபேட்லன்னு.
ம்
ஆனா டிஜிட்டல்ல எல்லாருக்கும் தெரியும் எந்த ஒப்பீனியன் யாரு சொல்ல போறாங்க, அவங்க அவங்களே ஃபாலோ பண்றாங்க.
ஓகே.
அந்த ஒரு ஒரு கேரக்டரைசேஷன் டிஜிட்டல் இருக்கு. ஆனா இப்ப எல்லாரும் பேசுனாங்க ஆந்த்ரபாலஜியை பத்தி, டிபேட்டோட ஆந்த்ரபாலஜியை பத்தி, எப்படி டிபேட்ஸ் இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இப்ப யூகே யூஎஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டிவி டிபேட்ஸ், பிரசிடென்ஷியல் டிவி டிபேட்ஸே அங்க ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் எலெக்ஷனே அதுதான்.
ஆமாம்.
ஆனா நம்ம இங்க பேச வேண்டிய ஒரு விஷயம், இப்ப நம்ம நான் நேத்தே சொன்ன முன்னாடியே சொல்லிட்டேன், தமிழ், மலையாளம் இந்த லாங்குவேஜ் எல்லாம் எடுத்துச்சுன்னா இப்போ ஒரு இன்டெகிரிட்டி இருக்கு அந்த டிபேட்டுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட அப்பா ரெண்டு டிபேட் பார்க்காம அவங்க தூங்கவே மாட்டாங்க.
ம் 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 ம்
எல்லா நாளும் ரெண்டு டிவி டிபேட் பார்ப்பாங்க அவங்க கண்டிப்பா. அந்த ஒரு இன்டெகிரிட்டி இருக்குது இருக்கிறதுனால அவங்க எல்லாம் பாக்குறாங்க. ஆனா இந்தியாவில ஜாஸ்தி ஜனங்க பாக்குறது ஹிந்தியும் இங்கிலீஷ் டிபேட்ஸ் தான் பாக்குறாங்க. ஹிந்தி நிறைய ஜனங்க பா பாக்குறாங்க.
ம் ம்
ஆனா அந்த டிபேட்ஸ்ல யார் அந்த டிபேட்ஸ் கண்ட்ரோல் பண்றாங்க, யார் அந்த டிபேட்ஸ் டாபிக் கொடுக்குறாங்க, இது நம்ம கண்டிப்பா இதை பத்தி பேசிதான் ஆகணும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேரவன் ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி நான் அந்த பேர் சொல்ல ஒரு இங்கிலீஷ் சேனலை பத்தி அவங்க ரிசர்ச் பண்ணாங்க.
ம் ஓகே
அந்த இங்கிலீஷ் சேனல்ல இருக்கிற ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி இருபது டிபேட்ஸ் கேரவன் பார்த்தாங்க. அந்த டிபேட்ஸ்ல இருந்து five hundred and ninety five debates ஆப்போசிஷனுக்கு எதிராக எதிராக அது எந்த ஆப்போசிஷன் பார்ட்டியும் அவங்களுக்கு எதிராக, politically neutral debates two eighty eight, pro B J P debates two hundred and four, nationalism இல்லைன்னா hyper nationalism one seventy nine, and lastly crime and justice one fifty four. இப்போ நாம இங்க பேச வேண்டிய விஷயம் டிபேட், அது யாரு கண்ட்ரோல் பண்றாங்க, யாரு நம்ம கெஸ்டா எடுக்கிறோம், அதுல எந்த சைடு நமக்கு வேணும்னு வீக்கா வா கெஸ்ட்டை கொண்டு வரோம்.
ஓகே. ம் ம் ம்
இப்போ நீங்க இந்த ஹிந்தி இங்கிலீஷ் டிபேட் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் மார்க்கர் வரை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஒண்ணுனா ஒரு யோகியை கூப்பிடுவாங்க, இல்லைன்னா ஒரு முஸ்லிம் ஒரு ப்ரீச்சரை கூப்பிடுவாங்க. அந்த ரிலீஜியஸ் மார்க்கர்ஸோட அவங்க டிபேட்ல கூப்பிடுறாங்க, ரிலீஜியஸ் டிபேட்ஸ்ல. அப்ப நம்ம இப்போ ஒரு டிபேட் பார்க்கும்போது, இப்போ நீங்க எல்லாம் எவ்வளோ அழகா பேசுறீங்க, ஒரு டிபேட்டோட ஆந்த்ரபாலஜி என்ன, ஒரு டிபேட் பார்க்கும்போது என்ன அறிவு வரணும் ஒரு ஆளுக்கு. நம்ம நம்ம ஒரு டிபேட் பண்ணும்போது அது பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஆளுக்கு ஒரு ஏதாவது ஒரு இன்டெலிஜென்ட் பாயிண்ட் வந்திருக்கணும், டேக் அவே பாயிண்ட் வந்திருக்கணும். ஆனா இப்ப எல்லாம் எவ்வளோ டிவி டிபேட்ஸ் பார்த்தா இன்டெலிஜென்ட்டாகவும் டேக் அவே பாயிண்டாகவும் ஒன்றும் வர்றது இல்லை. ஏன்னா அந்த டிபேட்ஸ் என்ன இருக்கிறோம் கண்ட்ரோல் பண்றது வேற யாரும்.
ஓகே, ரைட். அது அது அந்த குற்றச்சாட்டு எல்லா இடத்துலையும் இருக்குது, ஆனால் வெவ்வேறு தளத்துலேருந்து வருது. நீங்கள் இப்போது நேஷ்னலாக ஒரு தரப்புடைய ப்ரெஷர் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா இங்கே வேறு ஒரு தளமாக இருக்குது. நான் அதையும் பேசலாம். மணி, உங்கள்கிட்ட வரேன்.
அந்த தலைப்போட ஒரே ஒரு குறுக்கீடு மட்டும்.
ஆ
தலைப்பை பற்றி நான் ஆரம்பத்திலே சொன்னேன்.
ஆமாம்.
தலைப்பை பார்க்கிற போதே மக்கள் நம்மை விட கொஞ்சம் அதிகமான ஆர்வத்தோடும் ஆழத்தோடும் அதனுடைய அர்த்தத்தை விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அந்த அறிவை கொடுத்ததே இது போன்ற விவாதங்கள் தான்.
ம்
அதுக்காக நான் சந்தோஷப்படுவேன். அப்படி நம்மை விட அவங்க தெளிவாக இருக்கிறாங்கிற அந்த விழிப்புணர்வோடு ஊடகங்கள் நடந்துக்கிட்டாங்கன்னா இது ஆரோக்கியமாக தொடர்ந்து போகும்.
இல்லை, நான் நினைக்கிறேன் தமிழில் இருக்கக்கூடிய தமிழ் you know ஆடியன்ஸோட ஆடியன்ஸ் தான் ஸ்ட்ரென்த்து நான் நினைக்கிறேன். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விழிப்புணர்வு தான் ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறேன்.
அவங்களை தொடர்ந்து தக்க வைக்கணும்னா அவர்கள் நம்மை கவனிக்கிறார்கள் என்கிற அந்த எச்சரிக்கை உணர்வு ஊடகங்களுக்கு இருக்கணும்னு நான் சொல்றேன்.
ஆமாம், எஸ், ஆமாம், எஸ் சார்.
தானியா சொன்னதில் ஒரு ஒரு இது இருக்குது. அவங்க வந்து வட இந்தியாவினுடைய இந்த ஆந்த்ரபாலஜி அங்கே கொஞ்சம் பொருத்தி பார்க்குறாங்க, அது ஓரளவு உண்மை. ஆனால் என்னென்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் தமிழர்களால் இங்கு உருவாக்கப்பட்டது. இதனுடைய ஹீட் தமிழ் சினிமா பற்றி நிறைய ரீல்ஸ் வருது. இங்கே ஒரு எலிஃபென்ட் இருக்குது, என் பக்கத்தில் கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜய், அஜித்னு பெரிய எலிஃபென்ட் இருக்கும்போது அதனுடைய தாக்கம் எனக்கு இல்லாமல் இருக்க. நான் ரஜினி கமலுக்காக என்னுடைய பீரியட், என்னுடைய மகன் பீரியட் வந்து அஜய், அஜித் விஜய்க்காக போயிட்டு இருக்கோம். ஸோ எலிஃபென்ட்ஸ் are big இங்கே. சி அங்கே வந்து பாம்பேல வந்து ஷாருக் கான் இருப்பார், ஆனால் சோனியா காந்தியுடைய தாக்கம் அங்கே குறையாக இருக்கும். டெல்லியில் சோனியாவுடைய தாக்கம் பெருசாக இருக்கும், மோடியோட தாக்கம் பெருசாக இருக்கும், ஃபிலிம் ஸ்டார்ஸோட தாக்கம் குறையாக இருக்கும். ஆனால் வட இந்தியாவோட பிரச்சனை நீங்கள் டேக் அவேன்னு சொன்னால் நான் வந்து ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். ஜனதா தளத்தினுடைய சோசலிச லீடர்கள் வட இந்தியாவில், குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகாரில் மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து அந்த மக்களுக்காக உழைத்தாலும், அது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எடுத்துக்கங்க, நேம்.